வீட்டில தான் இருந்தாங்க. குழந்தைகளுக்கு நல்ல உடைகள் இல்லை. வறுமையும் அவங்கள சூழ்ந்திருந்துச்சு. சின்னசாமியோட மனமும் ரொம்ப கலங்குச்சு. என்ன வள்ளி, நம்ம உழைப்புக்கு ஏற்ற பலனே கிடைக்கலையே, நம்ம குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை தர முடியலையே அப்படின்னு ஆச்சாமையோடையும் பேசுவாரு. கவலைப்படாதீங்க, நம்ம கொலக்கட்டைகளுக்கு ஒரு தனி வாசமும் சுவையும் இருக்கு. இந்த சுவை எங்கேயுமே கிடைக்காது. நிச்சயம் ஒரு நாள் நம்ம உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவரை நாம நம்பிக்கையோட இருக்கணும் அப்படின்னு வள்ளியும் ஆறுதல் கூறினான். ஒரு நாள் திருக்கார்த்திகை தீப திருவிழாவும் வந்துச்சு. அன்னைக்கு நாள்ல கொலக்கட்டை விற்பனை அமோகமா இருக்கும். அவங்க வழக்கத்தை விட அதிகளவு கொலக்கட்டைகளை தயாரிச்சு மணக்க மணக்க அதை அடுக்கி வச்சாங்க. அன்னைக்கு வெளியூரை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபரும் திருவிழாவுக்காக அந்த கிராமத்துக்கு வந்திருந்தாரு. அவர் அந்த சந்தையில நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது மூக்க துளைக்கிற பனை ஓலை கொலக்கட்டையோட மனம் அவரையும் கவர்ந்துச்சு. அவரு வாசம் வந்த இடத்த நோக்கியும் போனாரு. அங்க சின்னசாமியோட குடும்பம் தங்க